Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குமரன் சாரதா கிட்ட விஜயையும் காவேரியையும் சேர்த்து வைக்க சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சாரதா முடியாது அப்படின்னு அதே முடிவில் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம பசுபதியும் ராகினியும் வந்து மிரட்டிட்டு போன விஷயத்தை பற்றி அவங்க ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. என்னதான் பண்ணுறது அடுத்து, பேசாமல் நம்ம ஊருக்கு போயிடலாமா அப்படின்லாம். ஆனால் எங்கே போனாலும் பசுபதியோட தொல்லை தீரவே தீராது அப்படிங்கிறதுனால தான் காவேரி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் எந்த விஷயத்துலையுமே தேங்கி நிற்க முடியாதுமா, நான் அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன். அப்பளம் பிஸ்னஸ் நல்லா தானே போயிட்டுருக்கு, மேற்படி அதில் என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்புறாங்க. நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு. என்னம்மா திரும்பவும் விஜய் வீட்டுக்கே போயிடுவேன்னு உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி இப்படி பேசுகிற அப்படின்னு. வேற எப்படி பேச சொல்கிற, எதுக்கு நீ எங்கேயாவது வெளியில் போனால் தடுக்கிற அப்படின்லாம் சொல்லி கோவமாக பேசிட்டு என் வேலையை என்னை செய்ய விடு அப்படின்னு காவேரி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமரன் காவேரியை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. போயிட்டு நிவின் கிட்ட போகிறாரு. நிவினும் யமுனாவும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னடா இது, ஏன்டா இப்படி பேசுறாவ அப்படின்னு. என்னமோ அவ தெரியாத பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம பேசுறான்னு அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நீங்க. இப்ப பாத்தீங்கல்ல, நீங்க நேர்ல பார்த்த அப்புறம் தெரியுதா அவ எப்படி பேசுறான்னு. சொந்த அக்காவை சந்தேகப்படுறா, என்ன விடுங்க, ஆனா நான் என் கூட தான் அவ வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது என்ன சந்தேகப்படுறான்னா கூட அது பொசசிவ்னு எடுத்துக்கலாம். காவேரி எப்படி சந்தேகப்படலாம் இவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா அப்படின்ட்டு வானே வெளியில போலாம், இங்க நின்று பேசினா பிபி தான் ஏறும் அப்படின்னு சொல்லி நிவின் குமரன் ரெண்டு பேருமே கிளம்பி வெளியில போயிடுறாங்க. இதுக்கு தீர்வே இல்லையாடா அப்படின்னு குமரன் கேட்குறாங்க. காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழ்றதுனால நிறைய பெனிஃபிட் இருக்கு. உங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. உங்க ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களுமே சந்தோஷமா இருப்பாங்க. இங்கே என் வீட்டில் இருக்கிற பிரச்சனை தீரும். காவேரியும் விஜயும் சேர்ந்துட்டாங்கன்னா காவேரி கூட நான் பேசுறது குறைஞ்சிடும், அவளுக்காக நான் யோசிக்கிறதும் குறைஞ்சிடும், அவளுக்காக ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடும். அதனால அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, என்னோட குற்ற உணர்ச்சியும் போயிடும். யமுனாவும் நானும் பேசினதுனால தான், அவசரப்பட்டதுனால தான் விஜயும் காவேரியும் இன்னைக்கு பிரிஞ்சு தனித்தனியாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது பசுபதியால் எதுவுமே பண்ண முடியல. அவங்க பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. இப்போவும் நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபேமிலியோட போய் விஜயோட அந்த அவுட் ஹவுஸில் இருங்க, காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழட்டும், இதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம குமரனுக்கு கோவம் வருது. என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட மனநிலைமை தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு. அதுதானே தப்புன்னு சொல்கிறேன். யமுனா முதற்கொண்டு எல்லாருமே முட்டாள்தனமாக யோசிக்கிறாங்க. காவேரி என்னென்ன இப்படி இருக்கா அப்படின்றாங்க. அதான் சொன்னல அவங்க வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்கன்னு அப்படின்றாங்க. அவங்களுக்கு தெரியாதுல்ல விஜய்க்கு எது முக்கியம்னு, ஆனால் காவேரிக்கு தெரியும், அவ தானே சரியான முடிவு எடுக்கணும். அப்போ அவர் கஷ்டப்பட்டா பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இவ அவங்க சொன்னது பேசினது இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இவளும் கஷ்டப்படுவா. இவங்க ரெண்டு பேரும் சரி பெரியவங்க, வயிற்றுல வளர்ற குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி நிவின் உளறிடுறாரு.
என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாண்ணே, நான் சொல்ல வேண்டான்னு நினச்சேன், சொல்லிட்டேன், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே நான் எதுக்கு இந்த விஷயத்தில் போய் சொல்ல போகிறேன், நிஜமாவே காவேரிக்கும் விஜய்க்கும் குழந்தை பிறக்க போகுது, 2 மாதம். இன்னும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு முன்னாடியே அவள் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே குமரனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அண்ணே நீ ஒன்றும் பதட்டப்படாத, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் விஜய்க்கு எனக்கு தவிர வேறு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட சொல்லியிருக்கா, ஏன்டா எங்ககிட்ட எல்லாம் சொல்லலை அப்படின்னு. நீங்கள் இதெல்லாம் எப்படி எடுத்துக்குவீங்கிற ஒரு விஷயத்தை அவள் யோசிப்பா தானே, அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கீங்க காவேரிக்கு அப்படின்னு நிவின் ஆவேசப்படுறாரு. டேய் இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லு, இதுக்கு மேலேயும் காவேரியும் விஜயும் பிரிஞ்சிருக்கிறது சரியா இல்லை, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குடா அப்படின்னு சொல்றாங்க. அதே தானே நானும் சொல்றேன் அப்படின்ட்டு. இல்லை அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவளை எல்லாரும் விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் மேலே நான் அவள் கூடவே இருக்கேன். ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தன்னோட புருஷன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்கன்னு அடிக்கடி கங்கா என்கிட்ட சொல்லியிருக்கா. காவேரிக்கும் அந்த ஆசை இருக்கும் தானே அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேலே பசுபதினால வர பிரச்சனையும் குறையும்னு அவள் நிம்மதியாக இருப்பா. அவள் அந்த குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும் அவளுக்கு நிம்மதியே இல்லை. ஏதோ கங்கா மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நீங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிவின் எமோஷ்னலாக பேசுகிறாரு. யமுனா வாயை அடைக்கணும்னா காவேரியும் விஜயும் சேரணும். யமுனாவும் நானும் சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். அப்போதான் யமுனாவோட கோவம், காவேரி மேலே இருக்கிற சந்தேகம் இது எல்லாமே மாறி எங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சாரதாவும் சந்தோஷமா இருப்பாங்க, விஜயும் சந்தோஷமா இருப்பாரு. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் விஜயும் காவேரியும் சேர்றது தான் முக்கியம்னு நினைப்பாங்க. அந்த வீட்டோட வாரிசை காவேரி சுமந்துக்கிட்டு இருக்கான்ற விஷயத்த அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்தினா அவங்க மிரட்டினது எல்லாத்தையும் மறந்து போயிட்டு காவேரியை வந்து ஆரத்தி எடுத்து கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு நிவின் சொல்றாரு. ஆமாடா, இந்த விஷயத்த நீ ஏன் அன்னைக்கு கூட சொல்லலை அப்படின்னு விஜய் சொல்ல வந்தாரு. ஆனா சொல்ல விடல காவேரி, கோவப்பட்டு அவரை எடுத்தெறிஞ்சு பேசி அவமானப்படுத்தி அனுப்பிட்டா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம குமரனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது. நான் போய் சாரதா கிட்ட பேசுறேன் அப்படின்னு குமரன் கிளம்புறாரு. அண்ணன் அது வந்து அப்படின்ட்டு, கவலைப்படாத நிவின்னு, எல்லாத்தையும் சொல்ல தான் போறேன் அப்படின்னு. இல்ல அதுதான் சொல்ல வரேன், நீ என்னை பத்தி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்றாங்க. பேசணும்ல, யமுனாவோட வாழ்க்கையும் காவேரியோட விஜயும் சேர்ந்து வாழ்றதுல தான் இருக்குன்னு தெரியட்டும் அவங்களுக்கு, அவங்க முடிவெடுக்கட்டும். அவங்க பொண்ணு இப்போ கர்ப்பமா இருக்கா, கர்ப்பமா இருக்கிற பொண்ணை தன் கூட வச்சுக்கிட்டு வாழ்க்கை முழுக்க அவங்களுக்கும், அதாவது அவங்க அந்த குழந்தைக்கும் காவேரிக்கும் இவங்க துணையா இருந்துட முடியுமா? அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியதுதான் இவங்களோட கடமை. இதை நான் போய் பேச தான் போறேன் அப்படின்னு குமரன் நேரா வந்து சாரதா கிட்ட பேசுறாங்க. அத்தை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு. அந்த நேரம் காவேரி மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே இருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, காவேரியையும் விஜயையும் சேர்த்து வைங்கன்னு தான் நான் பேச போறேன் அப்படின்றாங்க. சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி திடீர்னு நீங்களும் இப்படி பேசுறீங்க அப்படின்றாங்க.
இல்லத்த காரணமாக தான் பேசுகிறேன். யமுனா டெய்லி நிவின் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. காரணம் என்ன தெரியுமா? விஜயும் காவேரியும் பிரிஞ்சிருக்கிறது அப்படின்னு. என்ன அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாளா அப்படின்றாங்க. அவ்வளோ நல்லவெல்லாம் ஒன்றும் கிடையாது யமுனா. அவள் ரொம்ப ரொம்ப வக்கரமாக யோசிக்கிறா. அவளுக்கு சந்தேகம், நிவினும் காவேரியும் ஒன்றா பழகுறாங்க பேசுகிறாங்க, எங்கே திரும்பவும் காவேரியும் நிவினும் ஒன்றா சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு. ஆனால் காவேரி விஜயை தான் விரும்புகிறா, விஜயை தான் நேசிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் அவள் ஆசைப்படுறா. ஆனால் அதுக்கான வழிதான் எதுவுமே இல்லை. காவேரி விஜய் கூட போகணும்னு தான் ஆசைப்பட்டா. ஆனால் விஜயோட சித்தி வந்து மிரட்டிட்டு போனதுல இருந்து அவ வெறுத்துட்டா. எதுக்கு தேவையில்லாம நம்மனால தானே விஜய்க்கு பசுபதினால பிரச்சனை வருது, அவரோட வாழ்க்கையில எப்பவும் சந்தோஷம் இருந்ததே இல்லை காவேரி போனதுக்கு அப்புறம்னு காவேரி நினைக்கிறா. அதனாலதான் அவ போக முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்னு. அதுலயும் ஒரு லாஜிக் இருக்குல்ல, விடுங்க, எதுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க காவேரியை கரிச்சு கொட்டுவாங்க, இந்த பாலா போன பசுபதியும் அமைதியா இருக்க போறதில்ல, பரவாயில்ல விடுங்க தம்பி அப்படின்னு சொல்றாங்க. போயும் போயும் அவனுக்கு பயந்துக்கிட்டு காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அத்தை அப்படின்னு. அவங்க எல்லாரும் அதுக்கு பயப்படுறாங்களே தம்பி அப்படின்னு. நம்ம பயப்படுறோமா? இத்தனை நாள் நம்ம வாழ்க்கையை தள்ளல, அதுக்காக விஜய் என்ன பண்ணிட முடியும் பசுபதினால? அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை. பசுபதியால கூட எதுவும் பண்ண முடியல. வெண்ணிலா விஜய் காதலிச்ச பொண்ணு, வெண்ணிலா விஜய் கூட தான் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் வச்சுதான் இந்த ஒப்பந்த கல்யாணங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு அவங்க பிரச்சனையை அதிகப்படுத்தினாங்க. அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்து அவங்களோட நிம்மதியை கெடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க என்ன பண்ணாலும் சரியான பதிலடி விஜய் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாரு. காவேரியும் விஜயும் ஒன்னா இருக்கிறது மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா இருக்கும், பசுபதிக்கு பதிலடி கொடுத்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு குமரன் சொல்றாரு. இல்ல தம்பி, என்னால் இதை பத்தி பேச முடியாது, காவேரி ஒரு முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நீங்க பேசணும், நீங்க பேசணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. என்ன தம்பி நீங்க இத்தனை நாள் இல்லாம இப்ப வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஏன்னா இப்பதான் எனக்கு உண்மை தெரியும் அப்படின்னு. என்ன உண்மை தெரியும் அப்படின்றாங்க. கங்கா இருந்துட்டு எங்க அப்படின்னு. சும்மா இரு கங்கா, நான் அத்தை கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. அவங்களும் எதுவும் பேசுறதில்ல. நீங்க ஏதோ உண்மை தெரியும்னு சொன்னீங்களே, அது என்னது அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. காவேரி பிரெக்னெண்டா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன தம்பி சொல்றீங்க அப்படின்னு சாரதா ஷாக் ஆகுறாங்க. கங்காவும் அதுக்கு மேல அதிர்ச்சி ஆகுறாங்க. பாட்டி இருந்துட்டு அப்பவே நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வேற கொஞ்சம் சும்மா இருங்க அத்தை அப்படின்ட்டு. என்ன தம்பி உளறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா பாட்டி அப்பப்போ சும்மா சொல்லுவாங்க, ஆனா நம்ம அதை யாரையுமே பெருசா எடுத்துக்கல. அவங்க வயசானவங்க, நிறைய விஷயங்களை பார்த்தவங்க, அவங்க கெஸ் பண்ணியிருக்காங்க காவேரி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த. நமக்கு தான் தெரியாம போயிருச்சு, காவேரி நிஜமாவே பிரெக்னெண்டா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிவினை பார்த்து பேசினேன், அவன் தான் சொன்னான் அப்படின்றாங்க. நிவினுக்கு தெரியுமா இது அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. நிவினுக்கும் விஜய்க்கும் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு. விஜய்க்கும் தெரியுமா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. ஆமா, அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரியும். விஜய்க்கு முன்னாடியே நிவினுக்கு தெரிஞ்சிருக்கு. கோவில்ல இருந்து வெளியே வரும்போது மயங்கி விழ பார்த்துருக்கா. அப்போ நிவின் அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கான். அப்போ எதனால் இப்படி நடந்துச்சுன்னு கேட்டப்போ தான் அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு நிவினுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி காவேரி மயங்கி விழுந்தப்போ விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அங்கே டாக்டர் சொல்லி தான் விஜய்க்கு தெரியும், காவேரி யார்கிட்டயும் சொல்லலை அப்படின்னு.
அது எப்படி நடக்கும் அப்படின்னு சாரதா ஷாக்காகி கேட்குறாங்க. அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லி குமரன் தயங்குறாரு சொல்கிறதுக்கு. அப்போ கங்கா இருந்துட்டு, மா நம்ம முன்னாடி தான் அவங்க பிரிஞ்சிருக்கிற மாதிரி நடித்தாங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றா தான் இருந்தாங்க, அம்மா பிறந்தப்ப கூட இங்கே தான் இருந்தாங்கன்னு. கூறு கட்டவளே, இப்போ தான் அவங்க ஒன்றா இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறேன், அப்புறம் எப்படி நீ கர்ப்பம் அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை தப்பாக நினச்சிக்காதீங்க, கங்கா கர்ப்பமாக இருக்கிறதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் நமக்கு தெரியறதுக்கு முன்னாடியே காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் அவள் கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, ஏன் நம்மக்கிட்ட யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்க, அவ சொல்லியிருந்தா நம்ம இதை எப்படி எடுத்திருந்திருப்போம். ஏற்கனவே விஜய் கூட அவ சேர்ந்து வாழக்கூடாதுன்னு பிடிவாதமா இருந்தீங்க, இந்த விஷயத்த சொன்னா கர்ப்பத்தை கழிச்சிடுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா என்ன பண்ணிருக்க முடியும் அப்படின்னு. நான் இப்பவும் சொல்றேன், விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ்றது தான் அந்த குழந்தைக்கும் நல்லது. காவேரி நம்ம கிட்ட இதை எதையுமே சொல்லாம மறைச்சிக்கிட்டு எல்லா துக்கங்களையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காளே தவிர அவ சந்தோஷமா இல்லை. ஆனா விஜய் கூட இருந்தா எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு அவ சந்தோஷமா இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவா, அந்த குழந்தைக்கும் நல்ல ஒரு ஃபியூச்சர் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, பசுபதியை நம்ம மட்டும் சமாளிக்க முடியுமா? சமாளிக்கணும்னா அவனை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போறதை தவிர வேற ஆப்ஷனே இல்லை. விஜயோட நிழல்ல இருக்கிற வரைக்கும் நமக்குமே பசுபதி கிட்ட இருந்து பாதுகாப்பாக தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் விடுங்க, ஆனா காவேரியும் விஜயும் சேரணும்னு சொல்றதுக்கு இதை விட ஒரு பெரிய காரணம் தேவையில்லை, நான் விஜய் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. இதுதான் உங்ககிட்ட நான் எதிர்பார்த்தேன், நிவின் சொல்லிடுவேன் வீட்டில் அப்படின்னும் போது காவேரி தடுத்திருக்கா சொல்லக்கூடாதுன்னு. அவ்வளவு ஏன், நேற்று விஜய் வந்து காவேரி கூப்பிட வந்தப்போ கூட அவர் சொல்ல வந்தார். ஆனால் காவேரி அவரை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பிட்டா. எல்லாருமே உங்களை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு இதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் கூட சேர்ந்து வாழ்ந்ததில் அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தை தான். அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துடலான்னு அவன் நினைக்கிறா. ஆனால் விஜயால் காவேரி பிரிஞ்சு இருக்கவே முடியாது. அவர் அந்த அளவுக்கு நேசிக்கிறாரு. நான் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தரை நல்லவங்கன்னு சொல்லுவேன் அத்தை, நீங்கள் யோசிங்க, என்ன நம்பி காவேரியை விஜய் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் சாரதாவால் இதை மறுக்கவே முடியல. அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் நல்லதுன்னு. ஆனால் இத்தனை நாள் இல்லாமல் இப்போ போய் நான் விஜய் கிட்ட அப்படி பேசினா என்னை பற்றி அந்த பிள்ளை என்ன நினைக்கும் அப்படின்னு. எப்பவுமே காவேரியை விஜய் விட்டுடணும்னு நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஒருவேளை அப்படி ஏதாவது நினச்சிருந்தா காவேரி கிட்ட நெருங்கியிருப்பாரா விஜய்? அவங்க ரெண்டு பேரும் நிஜமான கணவன் மனைவியாக வாழணும்னு ஆசைப்பட்டதுனால தானே அவங்க நெருக்கமாக பழகிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே சாரதா யோசிக்க தான் செய்கிறாங்க. காவேரி ஒரு நாள் என்கிட்ட பேசும்போது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தோம் அப்படின்னு சொன்னா. நான் தப்பாக நினைக்கக்கூடாது, அவளை பற்றி அவள் வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்க கூடாதுங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் அந்த கான்ட்ராக்டுங்கிற விஷயத்தை தூக்கி போட்டுட்டு கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிக்கும் போது தான் வெண்ணிலா திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்து எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு குமரனும் எல்லா டீட்டெயிலாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் புரிஞ்சதோ அது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சாரதாவோட மனசு முழுசாக மாறிடுச்சு. இப்போ காவேரி வராங்க. மா என்னம்மா இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க, ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டியா அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. வந்ததும் வராததுமா ஏண்டி சிடு சிடுன்னு பேசுகிற, வா வந்து உட்காரு அப்படின்ட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன நல்லா கவனிக்கிறாங்க அப்படின்னு காவேரிக்கு வேற ஆச்சரியமா இருக்கு. மா அங்கே அப்படின்னு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஜூஸ் ஏதாவது தரவா அப்படின்றாங்க. இல்லைம்மா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. கங்கா அக்கா பாரு முகமே வாடி இருக்கு, அக்காவுக்கு எதுவும் கொடுக்கலையா, அக்கா பாப்பா ஒழுங்கா பார்த்துக்க மாட்டியாக்கா நீ அப்படின்னு சொல்றாங்க. என்ன விடுடி, நீ பாப்பா ஒழுங்கா பார்த்துக்கிறியா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க.
அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரியும், இப்போதான் மாமா சொன்னாரு அப்படின்றாங்க. மாமா சொன்னாரா அப்படின்னு எல்லாத்தையும் நிவின் சொல்லிட்டான் அப்படின்னு நம்ம குமரன் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் விஷயமே புரியுது. அம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட மறைக்கணும்லாம் நினைக்கல, ஆனால் எனக்கு உங்ககிட்ட சொல்ல பயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தயக்கமாக பக்கத்தில் போய் நின்று உங்க கையை பிடிச்சி பேசுறாங்க. சாரதா வந்து அழுதுகிட்டு காவேரி அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுடி அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சுமா அப்படின்னு, இவ்வளோ பெரிய விஷயம் எந்த பொண்ணாக இருந்தாலும் தன் புருஷன்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுவா, இல்லை பெத்தவ கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுவா, உனக்கு அந்த ரெண்டு சந்தோஷமும் கிடைக்காம போயிருச்சேடி அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. காவேரி வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. மா விடுமா அப்படின்னு, இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லியிருந்தா கங்காவை பார்த்துக்கிட்ட மாதிரியே உன்னையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன் இல்லை அப்படின்னு. இல்லைம்மா நானும் விஜயும் சேர்ந்து இல்லை அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னால் நீ அதை எப்படி எடுத்துக்குவேன்னு தெரியல, ப்ளஸ் கோவப்படுவ, என்ன நினச்சி வேதனைப்பட ஆரம்பிச்சிடுவ, அதுக்காக தானே. இல்லாட்டினா மட்டும் உன்னை பற்றி எனக்கு வேதனை இல்லைன்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. ஆனால் கர்ப்பமாக இருக்கிற பிள்ளைய அங்கேயும் இங்கேயும் அலக்கழிச்சதும் இல்லாமல் ஒரு நாள் கூட நீ நிம்மதியாக இருந்தே நான் பார்க்கலையேடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் சரியாயிரும், என் குழந்தை என்ன மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதுந்தே எல்லா போராட்டங்களையும் போராட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே பேசுவோம். சாரதாவுக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நான்லாம் என்ன தாய், உங்கள் அப்பா இருந்திருந்தா கண்டிப்பாக உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்க விட்டுருக்கவே மாட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. மா விடுமா அழாதம்மான்னு சொல்லிட்டு, போ உன் பேக்கெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வா போ, நான் கூட்டிகிட்டு போய் விஜய் வீட்டில் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு. இத்தனை நாள் நான் என்ன சொன்னனோ அதை கேட்டேன், இப்போவும் நான் சொல்கிறத கேளு காவேரி, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு. மா இத்தனை நாள் மட்டும் என்ன உன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் நான் விஜய் கூட போகாமல் இருந்தேன்னு நினைக்கிறியா? அது ஒரு காரணம், அவ்வளவுதான். விஜய் கூட நான் இருந்தால் பசுபதினால வரப்போகிற பிரச்சனை அவருக்கு அதிகமாக இருக்கும், அதனால தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. பாட்டியும் அதுக்காக தான் கோயிலில் வந்து என்ன அப்படின்னு வளரிட்டாங்க. அப்போது அவங்களும் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க பொண்ணை இங்கே அனுப்பிட்டு அவங்க உங்ககிட்ட கோவிலில் வர சொல்லி பேசியிருக்காங்க, அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. மா விடமா அப்படின்னு. இல்லை காவேரி, இதுக்கு மேலேயும் இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாது, வா போகலாம் அப்படின்றாங்க. முடியாது அப்படின்னு சொல்லவும், நீ முடியாதுன்னு இந்த விஷயத்துல சொன்னால் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சாரதா மிரட்டுறாங்க. சும்மா ஏமா மிரட்டுற அப்படின்னு. நான் மிரட்டல காவேரி, உண்மையாக தான் சொல்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறது நல்லா இருக்காது, அது அந்த குழந்தைக்கும் பாதிப்பு. அப்பா இல்லாமல் வளர்ந்த அந்த கஷ்டம் உங்களை நீங்கள் 4 பேரும் பட்டதே போதுண்டி, இதுக்கு மேலே நீ உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் அது வர வேண்டாம், நீங்கள் சந்தோஷமாக வாழணும், நான் பேசுகிறேன் விஜய் ஃபேமிலி கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நீ கர்ப்பமாக இருக்கேன்னு தெரிஞ்சால் அவங்க எல்லாரும் உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ சொல்கிற அப்படின்ட்டு சாரதா சொல்கிற ஒரே காரணத்துக்காக காவேரி விஜய் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்து சாரதா கூட கிளம்புறாங்க. அத்தை நாங்களும் வரோம் அப்படின்னு குமரன் சொல்ல, இல்லைப்பா வேண்டாம் நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா நம்ம காவேரியை கூட்டிட்டு விஜயோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே போகும்போது ஐயா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன சாரதா குரல் மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு, அவ எதுக்கு இங்கே வந்தா அப்படின்னு பாட்டியும் ராதாவும் பேசிக்கிறாங்க. இப்போ அவங்க உள்ளே போகும்போது என்ன வாமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பெருசாக நோட் பண்ணுறதில்ல. ஆனால் நம்ம ராதாவும் பாட்டியும் கையில் இருக்கிற பேக்கை நோட் பண்ணுறாங்க. என்ன இங்கேயே தங்கிடலான்னு நினச்சி வந்திருப்பாளா அப்படின்னு, ஒருவேளை ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணி கூட வந்திருக்கலாம்ல, சொல்லிட்டு போகிறதுக்காக வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க இவங்க. விஜய் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்குறாங்க. அவன் மேலே தான் இருப்பான், அவன் அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட முழுசாக கூட சொல்லலை, ரூமுக்கு போனவன் தான் இதுக்காக தான் வெளியே வரான், மற்றபடி மேலேயே தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. தெரியாத மாதிரி கேட்குறீங்க, வந்தப்போ அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே ஒரு அரைகுறையாக தான் என்கிட்ட சொன்னான். ஆனால் அவன் ரூம்ல இருந்து வெளியவே வரமாட்டேங்கிறான், எல்லாத்துக்கும் மேலே வெண்ணிலா இல்லை அப்படின்னு தெரிஞ்சப்போ அவன் இப்படி தான் இருந்தான், காவேரியும் அந்த வழியை கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு தாத்தா. கவலைப்படாதீங்க, இனிமேல் அந்த வருத்தத்தை காவேரி விஜய்க்கு எப்பவுமே கொடுக்க மாட்டா, நீங்கள் கொஞ்சம் தம்பியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா தான் சொல்றியா சாரதா, நிஜமாவே நான் கனவு கண்டனோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாரு. ஐயா கூப்பிடுங்கய்யா அப்படின்றாங்க. இப்போ தாத்தா இருந்துட்டு விஜயை கூப்பிடுறாங்க. விஜய் விஜய்னு சொல்லிட்டு அவர் வராரு. கீழே இறங்கி காவேரியை பார்த்து பயங்கர கோவமா திரும்பி நின்னுக்கிறாரு. விஜய் அப்படின்னு காவேரி கூப்பிட்டா விஜய் பேசவே மாட்டேங்கிறாரு. அப்போ சாரதா இருந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த எப்படி தம்பி நீங்க என்கிட்ட மறைக்கலாம் அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்ட்டு, என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, என்ன விஷயத்த மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமாகவும் உரிமையாகவும் பேசுறாங்க. இல்லை அது வந்து அப்படின்ட்டு உரிமையா அத்தைன்னு கூப்பிடுங்க தம்பி அப்படின்றாங்க. பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ராதாவுக்கு பயங்கர கோபம். பாட்டி அதுக்கு மேல என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க, வீட்டுக்கு வந்த பிள்ளையை அவமானப்படுத்தி அனுப்பிட்டு இப்போ உங்க பொண்ணை என் பேரன் கூட வாழ வைக்க வந்திருக்கிறீங்களா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் விஜயும் நோட் பண்றாரு காவேரி கையில பேக் இருக்கிறத. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பேச மாட்டேன்னு சொன்னீங்கல்ல போங்க அப்படின்றாங்க. அன்னைக்கு என்னமோ என் கூட வரமாட்டேன்னு சொன்ன, பிரிஞ்சது பிரிஞ்சதாவே இருக்கட்டும்னு சொன்ன அப்படின்னு. என்னடா சொல்ற விஜய் அப்படின்னு தாத்தா கேட்கிறாரு. ஆமா தாத்தா, அன்னைக்கு அவ அப்படிதான் சொன்னா, உங்ககிட்ட சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு. அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், உங்ககிட்ட கூட இந்த விஷயத்த மறைச்சிருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு நம்ம சாரதா சொல்றாங்க. அதாவது காவேரி திருத்தணும்னு முடிக்கிறாங்க. கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு விஜய் யோசிக்கிறாரு. இல்ல நீங்க எந்த விஷயத்த பத்தி கேக்குறீங்க அப்படின்ட்டு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாத மாதிரிலாம் நடிக்காதீங்க அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி கர்ப்பமா இருக்கா, இவங்க ரெண்டு பேரும் குழந்தைய பெத்துக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம யார்கிட்டயுமே சொல்லாம விட்டுட்டாங்க ஐயா அப்படின்றாங்க சாரதா. உடனே எல்லாரும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வேகமாக கிச்சனுக்கு போய் சுகர் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இந்த விஷயத்த காவேரியுமே எதிர்பார்க்கவே இல்லை. சாரதா என்னமோ சொன்னாங்க, நீ குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறேங்கிற விஷயம் தெரிஞ்சால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க கூட உன்னை கொண்டாடுவாங்க அப்படின்னு. ஆனால் காவேரி நம்பலை. இப்போ வந்து அது கண் கூட நடக்குது. இப்போ காவேரி சொல்கிறாங்க, அம்மா சொல்லும்போது நான் நம்பவே இல்லை, நீங்கள் இதை இவ்வளோ பெருசாக எடுத்துக்குவீங்கன்னு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் குழந்தைக்காக தான் காவேரி என் கூட கூட்டிகிட்டு வந்து விடணும்னு நினச்சிங்களா அத்தை அப்படின்னு கேட்குறாரு விஜய். இல்லை தம்பி, நான் இதை சொல்லலாமா வேண்டாவான்னு தெரியல, பாட்டியும் மனசு மாறிட்டாங்க, அதாவது அம்மாவும் மனசு மாறிட்டாங்க, அதனால நான் சொல்கிறேன் அப்படின்னும் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி உங்கள் சித்தி வந்திருந்தாங்க. காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழக்கூடாது, பசுபதினால விஜய்க்கு வர ஒரு பிரச்சனையை எங்களால் ஏற்றுக்க முடியாது, உங்கள் பொண்ணை விஜய் கூட இருந்து பிரிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் நானும் கங்காவும் பேசி வச்சுக்கிட்டு இருந்தோம், காவேரி விஜயும் சேர்ந்து வாழட்டும், விஜய் கிட்ட பேசி காவேரி அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் உங்கள் சித்தி வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் நான் வேண்டான்னு முடிவெடுத்தேன் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் காவேரி கோவிலுக்கு போயிருக்கா. அங்கே உங்கள் பாட்டி வந்து இதே வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரி மனசு உடைஞ்சு போய் எதுக்கு பசுபதினால விஜய்க்கு பிரச்சனை வரணும், அதுவும் இல்லாமல் திரும்பவும் ஜெயிலிருந்து வெளியே வந்து எங்களெல்லாம் மிரட்டிட்டு போயிருக்கான். காவேரி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கா. இதுக்கு மேலேயும் அவனுக்கு பயந்துக்கிட்டு சின்ன சிறுசுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் கூட்டிட்டு வந்துட்டேன். அப்பா இல்லாத கஷ்டத்தை என் பிள்ளைங்க அனுபவிச்ச மாதிரி இந்த குழந்தைய அனுபவிக்க கூடாதுன்னு நினைச்சேன். அதுக்காக தான் நான் கூட்டிட்டு வந்து காவேரியை விடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோவிலில் பேசும்போது கூட உங்க வீட்டு வாரிசு என் வயிற்றுல வளருது பாட்டின்னு சொல்றதுக்கு என்னடி உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு விஜய். ப்ளஸ் ராதா கிட்ட என்ன உங்க புருஷன் சொல்ல சொன்னாரா சித்தி அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இதுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அம்மா தான் பயந்தாங்க, அதுக்காக தான் நான் இந்த விஷயத்த பண்ணேன், மன்னிச்சிடு விஜய் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்போ கூட காவேரி இந்த விஷயத்த சொல்லவே இல்லை அப்படின்னு சாரதாவுக்கே இப்பதான் தெரியுங்கிறது விஜய்க்கு தான் தெரியும். அதே நேரத்தில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பசுபதி நினைச்ச மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்க முடியல, சேர்ந்துட்டாங்க. ஸோ ஃபைனலி இவங்களுக்கு எந்த மாதிரி குடைச்சலாக அவர் கொடுக்க போறாருங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.